அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா today serial review for Gowri. Gowri சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுகள் நடக்க போகிறோம் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, இந்த வீடியோ பிடிக்கும்னா டிஸ்லைக் பண்ணுங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு கௌரியை பிடிக்குமா, இல்லை துர்காவை பிடிக்குமா, இல்லை மாசாணி அம்மனை பிடிக்குமா, இல்லை டிஎஸ்பி நந்தினியை பிடிக்குமா, இல்லை கௌரி அம்மனை பிடிக்குமா, இல்லை கனகதுர்கை அம்மனை பிடிக்குமா, இல்லை நம்ம சத்யா டாக்டர் அசோக்கை பிடிக்குமான்ட்டு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இல்லை நம்மளோட மந்திரவாதி கேரக்டர்ல இருக்கக்கூடிய நம்மளோட நம்பூதிரி மற்றும் சித்தேஸ்வர சாமியை பிடிக்குமான்ட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. இல்லை இந்த வில்லன் க மந்திரவாதியில இருக்கிற காலன் மந்திரவாதி பிடிக்குமான்ட்டு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நம்மளோட சித்தேஸ்வரர் சாமியை ஒரு வழியா நம்மளோட கனகதுர்கை அம்மன் கோயிலுக்கு வரவழைச்சிட்டாங்க. அந்த சித்தேஸ்வரர் சாமி நம்மளோட கனகதுர்கம்மன் கோயில் நடவாசல்ல நிலவாசல்ல போய் கால் வைக்கிறாரு. கரண்ட் ஷாக் அடிச்ச மாதிரி வெளியே தூக்கி போட்டுச்சு. உடனே இங்க வந்து மிகப்பெரிய அநியாயம் பண்ணியிருக்கிறாங்க சாமிக்கு. ஒன்பது ஏழு அசுர அசுரர்களை அடக்கி எருமை தலையில வந்து சூனியம் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்த வந்து புரிஞ்சுக்கிட்டாரு. நம்மளோட சித்தேஸ்வரர் சாமி வரத்துக்கு முன்னாடி நம்மளோட துர்கா வந்து அவங்களுக்கு ஃபோன் பண்ணி, நீங்க போயிருங்க, அது உங்க சக்திக்கு அப்பாற்பட்டது, அதனால வந்து உங்களால எடுக்க முடியாது சாமி, தயவு செஞ்சு போயிடுங்க, உங்க உயிருக்கே ஆபத்தா போயிடும்னு சொல்லிட்டு நம்மளோட துர்கா வந்து சொல்லியுமே, ஆனா நம்மளோட சித்தேஸ்வரர் சாமி துர்காவுக்கு என்ன சொல்லிட்டாங்க, நான் கொடுத்த வாக்க மீறக்கூடாதுமா, எனக்கு வந்து இந்த இன்னைக்கு தான் கடைசி நாள்லாம் கூட இருந்துட்டு போச்சு, அந்த ஆதிசிவன் தான் எனக்கு வந்து முடிவு பண்ணணும்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க துர்கா கிட்ட. துர்கா அப்படி சொல்லும்போது துர்கா ரொம்பவும் கவலைப்பட்டுக்கிறாங்க. நான் உங்களுக்காக வந்து ஆதிசிவன் கிட்ட வேண்டிக்கிறேன், உங்களுக்கு எதுவும் ஆதிசிவன் கவசம் உங்களுக்கு போட்டு விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழியா சித்தேஸ்வர சாமி பின்வாங்க மாட்டேன்னு சொல்லிட்டு துர்கா கிட்ட சிவகவசத்தை படிக்க சொல்லி சொல்லிட்டாங்க. சரிம்மா நீங்க நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எதுக்கும் எச்சரிக்கையா இருந்து நான் வேலையை செய்யறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அடுத்து என்ன நடக்குதுன்னா அடுத்த வீடியோல பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, இந்த வீடியோ பிடிக்கலாம் டிஸ்லைக் பண்ணுங்க. நம்ம சேனல் கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.